வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். கடைசி நேரத்தில் நம்ம கருணா வந்து அதிரடியாக வந்து உள்ளே வந்து வராங்க. இந்தாம்மா உனக்கு தேவையானதெல்லாம் கொடுத்தாச்சு, தேவையில்லாமல் வந்து தீபாவோட வாழ்க்கையில் வந்து குறுக்க வராத, நீ லேட்டாக வந்துட்டேங்கிற மாதிரி சாக்கு போக்கு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டான்னு சொல்லிட்டு தேவகிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானா உன் பையன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தீபா கழுத்தில் தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அந்த இடத்துல ஆர்த்தியெல்லாம் எடுத்து முடிக்கிறாங்க. தேவகி அவங்களே ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் சாமி ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த வீட்டோட விளக்கை வந்து ஏற்றணும்னு சொன்னோன்னே சுத்தமாக இது தேவகிக்கு வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவளை இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாதா? இத்தனை நேரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க தீபாக்கு, ஆனால் இப்போ அவள் என்னோட மருமக, எவனாவது ஏதாவது ஒன்று பண்ணட்டும், முதல்ல தீபாவும் இங்கே தனியாக வந்து நம்ம வீட்டில் வந்து வாழட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயத்தெல்லாம் நான் புரிய வைப்போம். தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏமா நீங்கள் இந்த வீட்டோட கௌரவத்தை எல்லாத்தையும் தீபா கிட்ட ஒப்படைச்சிருங்க, தீபா இனிமேட்டு பார்த்துப்பாங்க, உங்களை தங்கத்தட்டில் வச்சு தாங்க தாங்குன்னு தாங்குவாங்க, தங்கன்னு சொல்கிறது மட்டும் நிப்பாட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது யாருக்கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணுங்கிற மாதிரி சொல்லும்போது கேஷுவலாக வந்து விருந்து சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தீபா கருணாகிட்டையும் நம்ம இந்துமதிக்கிட்டையும் பேசுகிறாங்க. என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்தது, அங்கீகாரத்தை கொண்டு வந்தது நீங்கள் தான் சொல்லுவேன், அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. உங்களை இந்த வீட்டை விட்டு எப்படி துரத்தணும் தான் தேவகி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறீங்க? இந்த தீபாவோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்கலையே, எனக்கான உரிமைக்காக தான் இத்தனை நாளாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் இந்த வீட்டோட மருமக கார்த்தியோட பொண்டாட்டி, என் கழுத்தில் எல்லாரும் முன்னாடி தாலி கட்டி ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு மேரேஜ். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எங்ககிட்ட வாலாட்டணும்னு நினைக்கணும். அப்படி நினைக்கிறதுக்குள்ளேயே நான் என் வேலையை வந்து காட்டிடுவேன், அவங்க இந்த வீட்டிலே இல்லாத அளவுக்கு நான் மாஸ் பண்ணிடுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அவங்கக்கிட்ட பண்பா அன்பா வந்து நடந்துக்க, அதுதான் என்றைக்குமே வந்து நிலைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா வந்து இதை கேட்கும்போது என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ என் கல்யாணத்துக்காக ஏகப்பட்ட உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்குன்னு நானாக வந்து அவங்க கிட்ட வந்து அடிபணியணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, அவங்கள எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சூப்பருங்க, அதுதான் நம்மளா எந்த வம்புக்கும் போவேணாம், வர வம்ப விட்டுறாதீங்கன்னு கருணா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது என்ன மாப்பிள்ள ஏற்கனவே என் பொண்ணு வந்து கோவக்காரி, இதில் இதெல்லாம் வேற சொல்லியிருக்கீங்களா? மாமனாரே இப்போ நான் சொல்கிறதுல உங்களுக்கு தப்பு இருக்கலாம், ஆனால் சில பேருக்கு புரியிற விதத்தில் புரிய வச்சாதான் அவங்களுக்கு கொஞ்சமாவது புரியும். இந்துமதி சொல்கிறது அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், ஆனால் இவங்களுக்கு நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் சரிப்பட்டு வராது. தீபா போவபடி போட்டோம், நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படியோ நீங்கள் இருக்கிற தன்னம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம், மற்றபடி வேறு எந்த காரணமும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. விடுங்க மாமா பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே, ஏங்க இன்னமும் எத்தனை நேரத்துக்கு தான் அவங்க இந்த வீட்லேயே வந்து இருக்க போகிறாங்க, அவங்க இங்கேருந்து போக மாட்டாங்களா, எனக்கு அவங்கள கண்டாலே பிடிக்கலங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாம் பாலு வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காரு. என்னடா அது என் பொண்ணை அடிக்கடி வந்து பார்க்கலாம் முடியாதா, என்ன இவங்க இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு பாலு வந்து கவலைப்படும் போது நான் இந்த விஷயத்தை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன பண்ண போகிற, தேவையில்லாமல் பிரச்சனைக்கும் போகாத. ஏங்க உங்கள் பேக்கெட்டில் நீங்கள் எப்படி வந்து கரெக்டாக வந்து வச்சுருந்தீங்க, அவங்க கேட்ட உடனே வந்து நம்ம பையன் கையில் வந்து கொடுக்குறீங்களே, என்ன சமாச்சாரம், நீங்கள் என்ன அவங்க சைடா? முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, நீ ஏதாவது அந்த நேரத்தில் வந்து பேச விட்டு அந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கியேன், நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாதுமா. நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் சில பேர் முன்னாடி நம்ம அமைதியாக வந்து இருந்திருக்கோம், அதுக்காக நம்ம பணிஞ்சதா அர்த்தம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இவளுக்கு என்னென்னலாம் சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்கே, என் பையனோட வாழ்க்கைக்காக நான் வந்து விட்டு கொடுத்தேன், மற்றபடி அவங்க என்ன நினச்சா எனக்கு என்னங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. சரிங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து சம்மந்தி வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ சம்மந்தி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இல்லை உங்களோட மனசில் படி பட்டபடியே நீங்கள் பேசியிருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். என் பொண்ணு இந்த வீட்டு மாப்பிள்ளையை நம்பி உங்களை நம்பி நான் விட்டுட்டு போகிறேன், பார்த்துக்கங்க. சம்மந்தி எதுவும் கோவப்பட்டிருந்தா, என் பொண்ணு எதுவும் தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் கண்டிச்சிடாதீங்க, கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. என் பொண்ணு பாவம் அம்மா இல்லாத பொண்ணுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை சம்மந்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்மளை விட அவங்க தான் நெருக்கமாக வந்து இருக்க போகிறாங்க, மாமியாரும் மருமகளும், நீங்கள் வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அவர் மட்டும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து நம்ம இந்துமதியும் கருணாவும் பார்க்குறாங்க. பாத்தியா உங்கள் அப்பா அழுதா மட்டும் என் மனசுக்கு கேட்கவே மாட்டேங்குது, என்னடா மாமனார் மாமனார்னு ஓவராக தான் சென்டிமெண்ட்டாக வந்து உருகிறியே, என்னடா அவனா வந்து பேசிகிட்டு இருக்க, ஏய் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாத, என்னால் கேட்க முடியாதுன்னு இந்துமதி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. ஆமாம் உனக்கு அப்பா இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் அருமை தெரியல, எனக்கெல்லாம் அப்படியா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சிடு, எனக்கு சின்னதாக வந்து நன்றி கூட சொல்லாமல் இப்படி இருக்கியே அப்படின்னு நம்ம இந்துமதி கிட்ட வந்து கேட்கும்போது, என்னது நன்றியா, ஏய் இது உன்னோட வேலைடா, உன் வேலையை நீ செய்யறதுக்கு நான் வந்து நன்றி வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியல, உனக்கு சுத்தமாக வந்து புரியலையா அப்படின்னு சொல்லும்போது புரியாதவங்களுக்கு எப்பட்றா புரிய வைக்க முடியும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க ஒருத்தர் ஒருத்தர், அதைத்தான் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து புரியலைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. தேவகி ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் எல்லாம் முழுசாக வந்து யாரை நம்பியிருந்தேன், திவாகரை தான் நம்பியிருந்தேன், அவருக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திவாகருக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல. என்னது தேவகி ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, சொல்லுங்கம்மா உங்கள் பையன் கல்யாணம் நல்லா முடிஞ்சிச்சா? சூப்பராக சிறப்பாக முடிஞ்சிச்சு. உங்களால் முடியலன்னு சொல்லியிருந்தா சொல்லியிருக்கலாம்ல, நான் வேற எங்கேயாவது வந்து கூட்டிகிட்டு போயிருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, கடைசி நேரத்தில் இந்துமதி ஜெயிச்சிட்டாயா, என்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டாயா, என்னால் எதுவுமே பண்ண முடியல, ஏங்க இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் யார் தெரியுமா, நான் உங்களோட கஷ்டத்தில் இருக்கேன், உங்களை மீறி எப்படி நடந்துச்சு, நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்களா, எனக்கு ஒன்றும் புரியல. இந்துமதியாக கொண்டு வந்தா? ஆமாங்க, இந்துமதினா இந்துமதி கொண்டு வரலங்க, அவன் புருஷன்தான் வந்து கொண்டு வந்தான். அவனை மீறி எங்களால் எதுக்குமே வந்து செயல்படுத்த முடியல. அந்த குடும்பத்தை நான் ஏதாவது பேசலான்னு வந்தா முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறான், அப்படியே வேலி போல் வந்து நிற்கிறான். என்னால் அவனை தாண்டி அவங்க குடும்பத்தை ஒரு சொல் சொல்ல முடியல. பாலுவை பற்றி பேசினா போதுமே, அப்பப்பா அவன் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் இருக்கே, எனக்கு தெரிஞ்சு மாமனாரா அப்பாவான்னு தெரியலங்கிற மாதிரி தேவகி எல்லா விஷயத்தையும் வந்து மாட்டி விடுறாங்க. என் தம்பி போல இருக்கிற அவன் எப்படி வந்து ரெடி பண்ணான், அவங்க கையில் அவ்வளோ அமௌண்ட்டா, என்னால் ஜீரணிக்கவே முடியல, உங்களால் நம்ப முடியலன்னு சொல்லிட்டு நீ மாட்டுக்கும் போயிடுவ. ஆனால் இங்கே நான் தானே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க போகிறேன். தீபாவை என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் அண்ணன் பொண்ணு என் மேலே கோவப்பட்டுட்டு போகிறா. கடைசியில் ஏமாந்து போனது நான் தான். சரிங்க, நீங்கள் ஆசைப்பட்டபடியே நடக்கும். பையனை மட்டும் உங்கள் கைக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க, தீபாவையும் கார்த்தி வந்து பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் நல்லபடியாக வந்து நானே வந்து பண்ணி வைக்கிறேங்க. சரிங்க, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் கோவத்தில் தான் முன்ன பின்ன வார்த்தை வந்து சொல்லியிருந்தா முதல்ல மன்னிச்சிருங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், தப்பு என் மேலே தான். நான் எப்படி இது மாதிரி விஷயத்தை வந்து ஏமாந்தேன்னு தெரியல, முதல்ல அவனுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி யோசிச்ச உடனே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கருணா, இதில் நீ வந்துட்டியா, நான் பார்த்துக்கிறேன்டான்னு திவாகர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாப்புல.